ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி வந்து இந்த சுண்டைக்காய் வச்சு சுண்டைக்காய் சட்னி வைக்கலாம். சுண்டைக்காய் சட்னி வைக்க தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கடலப்பருப்பு. ஃபஸ்ட்டு சுண்டைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். வாணலை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க சுண்டைக்காவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி வச்சோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடியே வந்து கடலப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. நான் போட மறந்துட்டேன், அதனால் பின்னாடி தான் போடுறேன் பாருங்கள். எல்லாம் வதங்கினதும் கடலப்பருப்பை சேர்த்துப்பேன். நீங்கள் வந்து இப்போவே கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க பூண்டு பல் மூணு, அப்புறம் வந்து கட் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கினதும் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு, அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து அதே வாணலில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிக்க கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஊற்றினா சூப்பரான ஹெல்த்தியான வந்து சுண்டைக்காய் சட்னி ரெடி ஆகிடும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.